அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம Jo's கிச்சனில் வேஷம் அப்படிங்கிற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபோட்டோவை பாருடா, பொண்ணு அம்சமாக இருக்காள்ல என்றாள் கல்யாணி. அட நீ வேறம்மா, உனக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் பொண்ணை பாரு ஃபோட்டோவை பாருன்னு இம்சை பண்ணிக்கிட்டு லீவு நாளில் கூட மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியாக பேப்பர் பார்க்க விடுறியா நீ? இறைந்தான் சாரங்கன். ஆமாடா, நான் இம்சை பண்ணிட்டு தான் இருப்பேன். எனக்கு ஒரு நல்ல மருமக, உனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி அமைகிற வரைக்கும் இப்படி உன்னை தொந்தரவு பண்ணிட்டு தான் இருப்பேன். இல்லைன்னா ஒன்று பண்ணு, உங்கள் ஆஃபீஸில் நல்ல பொண்ணாக பார்த்து ஒன்று சொல்லு, ஆக வேண்டிய மற்ற விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன். என்ன சொல்கிற? எனக்கும் அலைச்சல் மிச்சம், உனக்கும் தொந்தரவு இருக்காது. கண் சிமிட்டினாள் கல்யாணி. அடடா, உன் இம்சை தாங்கலையே சொல்லிவிட்டு பேப்பரை தூக்கி கொண்டு பால்கனிக்கு ஓடினான் சாரங்கன். சாரங்கனுக்கு இருபத்தெட்டு வயது, பேங்கில் ஆஃபீஸர் வேலை. நல்ல பெண்ணாய் பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டும் என்பதுதான் கல்யாணியின் கவலை. அதற்காக அவள் தனக்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் என எல்லோரிடமும் சொல்லி வைத்திருந்தாள். வரன் பார்க்கும் சங்கங்களிலெல்லாம் பதிவு பண்ணி வைத்திருந்தாள். சாரங்கன் எம்பிஏ முடித்த கையோடு பேங்கில் ஆஃபீஸர் வேலை கிடைத்துவிட்டது. இவ்வளவு நாளாக ஊர் ஊராக சுற்றி கொண்டிருந்தவனுக்கு தற்போது ப்ரமோஷனும் கொடுத்து சென்னை ரீஜனல் ஆஃபீஸ்லேயே போஸ்டிங்கும் கொடுத்து விட்டார்கள். ஆஃபீஸருக்கு நேரத்திற்கு போய்விட்டு நேரத்திற்கு வீட்டுக்கு வந்து விடுவான் சாரங்கன். அனாவசியமாக அங்கும் இங்கும் சுற்றும் பழக்கம் அவனுக்கு கிடையாது. அதிக நண்பர்களும் இல்லை. தாய் மீது மிகுந்த பாசம். சிறு வயதிலேயே தந்தை இறந்துவிட கல்யாணி தான் அவனுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஏக்கம் எதுவும் வந்துவிடாமல் அன்போடு வளர்த்தாள். அவள் பள்ளியில் தலைமை ஆசிரியையாக இருந்தது ஒரு விதத்தில் சௌகரியமாய் போய்விட்டது. தன் பள்ளியிலேயே அவனை சேர்த்து படிக்க வைத்ததுடன் தன் கையோடு பள்ளிக்கு கூட்டிக் கொண்டு போய் மறுபடியும் கையோடு வீட்டிற்கும் கூட்டிக் கொண்டு வந்து விடுவாள். அதனால் சாரங்கனுக்கு அம்மா என்றால் அலாதி பிரியம், அளவற்ற பாசம். அவள் மனம் நோக எதுவும் பேச மாட்டான், செய்ய மாட்டான். அன்றைக்கு ஆஃபீஸ் லீவு நாள் என்பதால் சாவகாசமாக எழுந்து கொண்டு பேப்பரை பார்த்து கொண்டிருந்தான் சாரங்கன். கல்யாணியும் ரிட்டையர் ஆகி இரண்டு வருடம் ஆகிவிட்டது. அதிக வேலைகள் என்று எதுவும் இல்லை. அதனால் மெதுவாக எழுந்து குளித்து டிஃபன் செய்துவிட்டு அவனை சாப்பிட அழைத்தாள். சாரங்கனும் பால்கனியிலிருந்து இறங்கி வந்தான். ஐ, பொங்கலா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே. தொட்டுக்க என்னம்மா பண்ணியிருக்க? கொத்து பண்ணியிருக்கியா? நல்லா இருக்குமே என்றான். ம், என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா என்ன? அதைத்தான் பண்ணியிருக்கேன். அரைக்குறையா கொறிக்காம நல்லா சாப்பிடு ஆமா. சரி சரி, எனக்கு சாப்பாடு போடுறேன்னு பேர் பண்ணாமல் நீயும் உக்காந்து சாப்பிடு சரியா என்றபடி சாரங்கனும் அம்மாவை இழுத்து அருகில் உட்கார வைத்தான். கல்யாணி சாரங்கனை கனிவோடு பார்த்தாள். அவள் மனம் பழைய நினைவுகளை அசை போட்டது. திடீரென்று அவள் கணவர் நாராயணன் மறைந்துவிட உலகமே அஸ்தமித்தது போ மாதிரி ஆகிவிட்டது. அவளுக்கு அப்புறம் ஒரே மகனான சாரங்கன் தான் அவள் உலகமாகி போனான்.
அவனுக்காகவே வாழ்ந்தாள். அவனை ஒரு பெரிய ஆபீசராக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான் அவள் கனவு, லட்சியம் எல்லாமே. இதோ இப்போது அதுவும் நிறைவேறிவிட்டது. அடுத்து படித்த பண்பான நல்ல ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பை பண்ணி வைத்து விட்டாலே தன் கடமை முடிந்தது என்று எண்ணிக்கொண்டாள் கல்யாணி. அவளுக்கு அவன்தான் உலகம். அவன் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும், தனக்கு ஏதும் தேவையில்லை என்பதுதான் கடவுளிடம் அவளது தினசரி வேண்டுதலாக இருந்தது. சாப்பிட்டு முடித்ததும் மாடிக்கு போனவனை இழுத்து உட்கார வைத்தாள் கல்யாணி. இதோ பார் சாரங்கன், எனக்கு வயசாயிட்டே போகுது. காலா காலத்தில் உன்னை ஒரு பொண்ணு கையில் பிடிச்சி கொடுக்கணும்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். இது தப்பா? நீ அதுக்கு பிடி கொடுக்கவே மாட்டேங்கிற ஏன் என்றாள் குரல் தழுதழுக்க. அம்மா குரல் தழுதழுத்ததும் சாரங்கனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஐயோ அம்மா, நான் என்ன கல்யாணமே வேண்டாம்னா சொன்னேன்? கொஞ்ச நாள் போகட்டும் தான் சொன்னேன். அதோ இதுக்கு முன்னாடி ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தேன். இப்போ தான் ஒரு இடத்துல உக்காந்துருக்கேன். ஹெட் ஆஃபீஸ்க்கே வந்தாச்சு. அதனால் இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பிடிச்ச நல்ல பொண்ணாக பாரு. நீ சொல்கிற பொண்ணு கழுத்தில் நான் தாலி கட்டுறேன் என்றான். சரிதான், பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதுமா, உனக்கு பிடிக்க வேண்டாமா என்றாள் கல்யாணி. அம்மா, உனக்கு பிடிச்ச பொண்ணை எனக்கு மட்டும் எப்படி பிடிக்காம போகும் சொல்லு என்று சாரங்கன் சொல்லவும் கல்யாணி நெகிழ்ந்து விட்டாள். அவள் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. ஆனால் அம்மா ஒரு கண்டிஷன் என்றான் சாரங்கன். என்ன கண்டிஷன்? சும்மா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்றது, பொண்ணை பாட சொல்கிறது, அப்புறம் போயிட்டு தகவல் சொல்கிறோம்னு சொல்லிட்டு பின்னாடி பொண்ணை பிடிக்கலன்னு சொல்கிறது, இது மாதிரியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. நல்ல பொண்ணாக பாரு, அக்கம் பக்கத்தில் நல்லா விசாரிச்சுக்கோ. நேராக பொண்ணை பார்க்குறோம், அன்றைக்கே நிச்சயதார்த்தம் பண்ணுறோம், அப்புறம் கல்யாணம், அவ்வளோதான். தேவையில்லாமல் நிறைய பொண்ணுங்களை பார்த்துட்டு பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டுட்டு பிடிக்கலன்னு சொல்கிறது, அப்புறம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறை சொல்லிவிட்டு அவங்களுக்கும் மனசு கஷ்டமாகும், எனக்கும் மனசு சங்கடமாக இருக்கும். அதனால் இந்த பஜ்ஜி சொஜ்ஜி மேட்டரெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக பொண்ணை பார்க்குறோம், கல்யாணத்தை முடிக்கிறோம் என்றான் சாரங்கன். அது கொஞ்சம் கஷ்டம்டா சாரங்கா, நீயும் கொஞ்சம் பொண்ணோட பேசி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டா தானே பின்னாடி சௌகரியமாக இருக்கும் இழுத்தாள் கல்யாணி. எனக்கு வரப்போகிறவன் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஏற்ற மாதிரி இருப்பான்னு நிச்சயமாக நான் நம்புகிறேன். அப்படி இல்லைனாலும் அதை சரி பண்ண என்னால் முடியும். ஸோ நீங்கள் நல்ல பொண்ணாக பாருங்கள், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஆக வேண்டியதை கவனிங்க என்றான். மகன் இந்த அளவிற்காவது இறங்கி வந்தான் என்று கல்யாணிக்கு ஒரே சந்தோஷம். தீவிரமாக பெண் பார்க்கும் படலத்தில் இறங்கினாள். ஒரு சுபயோக சுபதினத்தில் சாரங்கனுக்கும் சங்கீதாவுக்கும் திருமணம் முடிந்தது. சங்கீதா எம்ஏ வரை படித்திருந்தாள். வீட்டிற்கு ஒரே பெண் என்பதால் மிகவும் செல்லமாக வளர்க்கப்பட்டிருந்தாள். சாரங்கன் கல்யாணி என இருவரிடமும் மிகவும் பணிவாகத்தான் நடந்து கொண்டாள். ஆனால் வீட்டு காரியங்கள் எதையும் சரிவர செய்ய தெரியாமல் இருந்தாள்.
மிகவும் செல்லமாக வளர்ந்த பெண் என்பதால் அப்படி இருக்கிறாள் என்ன, எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்று நினைத்தாள் கல்யாணி. சாரங்கனும் அப்படியே நினைத்து கொண்டான். மாதங்களும் கடந்தன. காலையில் எழுந்து வீடு வாசல் தெளிப்பது முதல் சமைப்பது உட்பட எல்லா வேலையும் கல்யாணியே செய்து வந்தாள். சங்கீதா ஏதாவது செய்ய வருவாள். ஆனால் கல்யாணி விடமாட்டாள். நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, பாவம் உனக்கே இதெல்லாம், நான் தான் இருக்கேனே வெட்டியா என்று சொல்லி அனுப்பிவிடுவாள். சாரங்கனுக்கு காப்பி கொடுப்பது, டிஃபன் சாப்பாடு பரிமாறுவது என எல்லாவற்றையும் கல்யாணியை பார்த்து பார்த்து செய்வாள். சங்கீதா ஏதாவது கேட்டால், நான் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறேன், ஏதோ இருக்கிற வரைக்கும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் என் கையால் விதவிதமாக செஞ்சு போடணும்னு ஆசைப்படுறேன், அது தப்பா, தயவு செஞ்சு அதுக்கு தடை சொல்லாதீங்க என்பாள். சாரங்கன் சமயங்களில் சங்கீதாவிடம் கேட்பான், நீ ஏன் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யக்கூடாது, பொழுது போகாமல் வீட்டில் இருக்கிறப்ப இதெல்லாம் செய்யலாம்ல என்பான். என்னை செய்ய விட்டாதானே உங்கள் அம்மா, எல்லாத்தையும் அவங்களே இழுத்து போட்டு செய்கிறாங்க, நான் போய் கேட்டாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்கள செஞ்சாதான் திருப்தியா, என்னை என்ன செய்ய சொல்கிறீங்க என்று அழுத்து கொள்வாள் சங்கீதா. இப்படியே நாட்கள் கடந்தன. ஒரு நாள் காலை பேப்பரை படித்து கொண்டிருந்த சாரங்கனிடம் காப்பியை கொண்டு நீட்டினாள் கல்யாணி. வாங்கி ஒரு மடக்கு குடித்தவன், தூ என்ன காப்பி இது, நல்லாவே இல்லை, ஒரே அடியாக கசக்குது, பொடி வாசனை வேற அடிக்குது, வர வர உனக்கு காப்பி போடவே தெரியலம்மா, வயசாயிடுச்சுல, எல்லாம் மறந்து போச்சு போல என்றான். இல்லையேடா, எல்லாம் சரியாக தானே இருக்கு, பார்த்துட்டு தான் கொண்டு வந்தேன், உனக்கு மட்டும் ஏன் கசக்குது? அப்போ நான் பொய் சொல்கிறேங்கிறியா? ஒரேடியாக கத்தினான் சாரங்கன். போதும் போதும், ஒரு சின்ன காப்பிக்கு எதுக்கு இத்தனை கோபம், வாக்குவாதம், வேற நல்லதாக போட்டுக்கிட்டு வந்தால் போச்சு சொல்லிவிட்டு கப்பை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்குள் புகுந்தாள் கல்யாணி. மறுநாள் காலை டிஃபன் சாப்பிட உட்கார்ந்தான் சாரங்கன். கல்யாணி அவனுக்கு மிகவும் பிடித்த பொங்கல் கொத்துவை பரிமாறினாள். தூ தூ, ஐயோ ஒரே உப்பு, அம்மா எத்தனை தடவை சொல்கிறது, காப்பி சமையல் நீ பண்ணுறது எதுவுமே நல்லா இல்லை, சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டியா? சங்கீதா சங்கீதா என இறைந்து கத்தினான். துளசிக்கு நீர் வார்த்து கொண்டிருந்த சங்கீதா சத்தம் கேட்டு ஓடி வந்தாள். கல்யாணி கண் கலங்கி நின்று கொண்டிருப்பதும் சாரங்கன் சாப்பிடாமல் கை கழுவி கொண்டிருப்பதையும் பார்த்து அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க, ஏன் சாப்பிடாம எழுந்துட்டீங்க என்றாள். ம் என்னத்தான் சொல்கிறது, காப்பி சரியில்லை, டிஃபன் சரியில்லை, வர வர சாப்பாடும் சரியில்லை, ஏன்டா சாப்பிட்றோன்னு இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் ஒன்று பண்ணு சங்கீதா, பேசாமல் காலையில் காப்பிலேருந்து டிஃபன் சாப்பாடு நைட்டு டின்னர் எல்லாத்தையும் நீயே பண்ணு, அம்மாவுக்கு வயசாயிருச்சு இல்லையா, அதான் நிதானம் தெரியல, இனிமேல் எல்லா காரியத்தையும் நீயே பார்த்துக்க, நான் கிளம்புறேன் சொல்லிவிட்டு வேகமாக அலுவலகத்துக்கு சென்று விட்டான் சாரங்கன். கல்யாணிக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவ்வளோ நாள் நான் தானே சமைச்சு கொடுத்தேன், நல்லா ருசியாக இருக்குன்னு சாப்பிட்டுட்டு தானே இருந்தான், காப்பி ஏவணும்பா, பொங்கல் சூப்பரும்பா, இப்போ என்னடான்னா எல்லாமே கசக்குது உப்புங்கிறான், ஒன்றுமே முடியலையே, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ தான் சமையலே வேண்டாங்கிறானே, கைப்பக்குவம் சரியில்லைங்கிறான், நிதானம் இல்லைங்கிறான், ஏன் நினைக்கும் போதே அழுகையாக வந்தது கல்யாணிக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த பசங்களாம் மாறிடுவாங்க போல். பொண்டாட்டி தாசன் ஆயிட்டான். அவன் என்ன சொன்னாலும் சரி சரின்னு மண்டையாட்டுறான். ஆனால் சாரங்கனும் அப்படி ஆகிருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்படி பண்ணுறானே என மனதுக்குள் நொறுங்கி போனாள் கல்யாணி. தினந்தோறும் காலையில் எழுந்து கொண்டதும் வேலை செய்ய கை பரபரக்கும், கால்களும் பரபரக்கும். ஆனால் காலை ஐந்து மணிக்கே எழுந்து எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பித்திருப்பாள் சங்கீதா. முன்பெல்லாம் ஓயாது ஏதாவது வேலை கல்யாணிக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இப்போதெல்லாம் சங்கீதாவை எல்லா வேலையும் செஞ்சிட்றான். என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. இவளுக்கு வேலையும் இல்லை, வாழ்க்கையை போரடிக்க ஆரம்பித்து விட்டது. மேலும் சங்கீதாவின் சுமாரான சமையலை கூட சாரங்கன் வாயார புகழ்வதும், இதை செய்த கைக்கு வளையல் வாங்கி போடணும், மோதிரம் வாங்கி போடணும் என்று தன் காது படவே பெருமையாக பேசுவதும் அவன் தன்னை உதாசீனப்படுத்துகிறான், பாரமாக நினைக்கிறானோ என்ற எண்ணத்தை அவளுக்கு தந்தது. இது இப்படியே தொடர்ந்தால் அவர்கள் இன்பமான வாழ்விற்கு தான் குறுக்காக போய்விடுவோமோ என்று தோன்றியது கல்யாணிக்கு. எங்காவது சென்று விட வேண்டும் என்று அவள் முடிவு செய்தாள். அன்று இரவு நடுநிசி கடந்திருக்கும். கல்யாணிக்கு தூக்கமும் வரவில்லை. எப்படி இருந்த சாரங்கன் இப்படி மாறி போய்விட்டானே என்று எண்ணி எண்ணி மனம் புழுங்கிக் கொண்டிருந்தாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. அப்போது அவள் அறை நோக்கி யாரோ வருவது போல் தோன்றவே அவசரமாக கண்களை துடைத்து கொண்டு தூங்குவது போல பாவனை செய்தாள். அறை வாசலில் வந்து நின்றது சாரங்கன். அம்மா அம்மா தூங்கிட்டியாம்மா? நல்லா தூங்குமா, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு தான் நான் இப்படி பண்ணுறேன், இப்படி நடந்துக்கிறேன். ஆமாம்மா, உன்னை கடுமையாக பேசினதுக்காக என்னை மன்னிச்சிரு. உன் சாப்பாடு சரியில்லை அப்படின்னு சொன்னதுக்காக என்னை மன்னிச்சிருமா. நான் அதெல்லாம் வேணும்னு செய்யலைம்மா, உன் மேலே உள்ள பாசத்தில் தான் செஞ்சேன். ஆமாம்மா, இது நான் வரைக்கும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச, வளர்த்த, எனக்காக ஓடா தேஞ்ச, உன்னையே உருக்கிக்கிட்ட. ஆனால் கல்யாணம் ஆனப்பறம் நீயே கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாமல் எல்லா வேலையும் செய்கிற. என் மனசுக்கு பொறுக்கலம்மா. சங்கீதா கிட்டக்கு எத்தனையோ தடவை கேட்டு பார்த்துட்டேன், அம்மா வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறா. அவளும் நீங்கள் அதுக்கு ஒப்புக்கலைன்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, இதை சாக்குன்னு அவள் பாட்டுக்கு எந்த வேலையும் செய்யாமல் டிவி பார்த்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டா. நீயோ அறுபதுக்கு மேலே வயசாகியும் ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் உழைச்சிட்டே இருந்த. நீ அந்த விஷயத்தில் பிடிவாதக்காரி. அன்பா அக்கறையா ஓய்வு எடுத்துக்கோன்னு சொன்னால் கேட்க மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும். சோம்பேறி இருக்கிற சங்கீதாவை சுறுசுறுப்பாக மாற்றணும். உனக்கும் நல்ல ஓய்வு கொடுத்து ரெஸ்ட் எடுக்க வைக்கணும். அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பேசினேன். யோசித்து பார்த்தப்போ இந்த ஐடியா தான் வந்துச்சு. உங்கள்கிட்ட கடுமையாக பேசுகிற மாதிரி நடித்து உன்னை ரெஸ்ட்டில் இப்போ உட்கார வச்சுட்டேன். சங்கீதாவையும் புகழ்கிற மாதிரி பேசி அவளையும் சுறுசுறுப்பாக வேலை செய்ய வச்சுட்டேன். ஆமாம்மா, நான் போட்டது போடுறது எல்லாம் வேஷம்தான். ஆனால் அதை தவிர எனக்கு வேறு வழி தெரியலம்மா. என்னை மன்னிச்சிடு. அம்மா, நீ நல்லா இருக்கணும், எப்போவும் என் கூட துணையாக இருக்கணும்மா. அதுக்காகத்தாம்மா நான் அப்படி உங்ககிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துட்டேன். ஆனால் என்றைக்கும் உன்னோட அன்பான பிள்ளையாதாம்மா நான் இருப்பேன். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாம்மா. அப்புறம் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் மனம் விட்டு பேசினா எல்லாம் சரியாயிடும். அது வரைக்கும் இந்த வேஷம் தொடர்ந்துட்டு தாம்மா இருக்கும். அதுக்காக என்னை மன்னிச்சிருமா சொல்லிவிட்டு அந்த இடம் விட்டு நகர்ந்தான் சாரங்கன்.
கண்களில் கண்ணீரோடு நகர்ந்தவனை பார்த்த கல்யாணியின் கண்களிலிருந்தும் கண்ணீர் ஆறாக பெருகி கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அது ஆனந்த கண்ணீராக வடிந்தது. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.